நீங்க முதல் போய் ஒரு மருத்துவரை பாருங்கம்மா.
நான்
நாங்கள் வந்து இப்ப ஒரே ஒரே கேள்விதான் டாக்டர், உங்களை கேட்கிற கேள்வி.
அப்படி செய்து
நாங்கள் என்ன கேள்வி கேட்கிறோம்டா, ஏன் இந்த எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி விளக்கு ஏற்றிடம்?
உங்களை நீங்க கேள்வி கேட்கிற அளவுக்கு நான் ஆள் இல்லை, விளங்குதா? நீங்கள் கேள்வி கேட்க உங்களுக்கு அந்த தகுதி இல்லை.
இது என்ன, இது என்னத்துக்காக இந்த காரணம்?
என்னோட கேள்வி கேட்கிற அளவுக்கு தகுதி உங்கள்கிட்ட இல்லை. நன்றி, வணக்கம். என்னோட கேள்வி கேட்கிற அளவுக்கு தகுதி உங்கள்கிட்ட இல்லை.
சரியோ, நான் எங்கள்ட்ட அறிவு இல்ல, உங்களுக்கு அறிவு இருந்து நீங்க முட்டாளா தானே நடக்கிறீங்க.
நீங்கள் ஒரு மனநில மருத்துவரை பார்த்துட்டு வந்து என்னோட கேள்வி கேளுங்கம்மா. நான் இல்லை.
அரே, நான் மனநிலை டாக்டரை நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தெம்பா தான் இருக்கிறேன், தெளிவா தான் இருக்கிறேன். எங்களுக்கு எப்படி தலைவர் சொல்லி கொடுத்தவர் தெரியும். அவற்ற ஆசை என்னவோ நீங்க என்னவோ, என்ன தலைவருக்கு விளக்கேற்றி வீரச்ச அறிவித்தல் அறிவிச்சுன்னா உடனே இளைஞ சமுதாயத்திட்ட கொடுத்துட்டாங்க, உடனே நாடை மீட்டு கொடுத்துருவானா, சிங்களம் பிரிச்சு கொடுத்துருவானா, இந்த தமிழர் எல்லாம் ஓடியாக உங்களுக்கு இந்த நாடை பிரிச்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நடக்க போற காரியமே இல்லை ஐயா. முதல் வந்து என்ன செய்யணும் அதை செய்யுங்க.
அதான் உங்களுக்கு என்னன்னா இந்த இளைய தலைமுறையிட்ட போராட்டத்தை கையொப்படைக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய ஏக்கமா இருக்கா?
விளக்கு விளக்கு இளைய நம்ம நாங்க என்ன கிழட்டு தலைமுறையா? நாங்க என்ன கிழட்டு தலைமுறையா? நாங்களும் இளைய தலைமுறையா தானே.
நீங்க கிழட்டு இல்லை, நீங்க புத்தி இல்லாத தலைமுறை.
எங்கட பிள்ளைகளும் இளைய தலைமுறை.
நீங்க புத்தி இல்லாத தலைமுறை.
ஆறு அறிவு கட்ட முண்டம் நீங்க தான். சரியோ, நீங்க அறிவு கட்ட முண்டம், சரியான மென்டல்.
அடுத்த இளைய தலைமுறையிட்ட போராட்டத்தை கையளிக்கிறதுக்கு துப்பு இல்லாத நீங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க இதுல.
ஆஹ் அப்ப நீங்க எப்படி வாரீங்கள்? நீங்கள் எப்படி வாரீங்கள்? எட்டாம் மாசம் அவன் விளக்கு ஏற்றட்டும், அவன் விளக்கு ஏற்றட்டும் என்று நீங்க தூண்டி விடுறீங்க. நீங்க தான் இதுக்கு காரணம். முதல் நீங்க தூக்குல போய் சாவுங்க. டாக்டர் என்று பெரிய சொல்லி கொண்டு தெரியாங்க வெளியால.
ம் சரி, நீங்க முதல் நீங்க அதை செய்யுங்கம்மா சொல்ற நீங்கள்.
சரியோ, ஏன் நாங்கள் சாகணும்? எங்களுக்கு எங்கட தலைவர் இருக்கிறார், எங்கட தலைவர் பணியில நாங்கள் இருக்கிறோம்.
சரி,
நாளைக்கு தலைவர் வந்து கூப்பிட்டா நான் போக ரெடியா தான் நான் இருக்கிறேன். புள்ள குட்டி புருஷன் எல்லாம் விட்டு நான் போக ரெடியா தான் இருக்கிறேன்.
ஏன்னா வேற தெரியும் தலைவர் வந்து கூப்பிட மாட்டாரு. தலைவர் வந்து கூப்பிட்டா ரெடியா இருக்கிறனே நம்ம வந்து களத்துல நின்றுக்கலாம் கடைசி வரைக்கும்.
ஆ சொன்ன கூப்பிட மாட்டாரு. ஏன் கூப்பிட நான் நீங்க விளங்க இல்ல என்ன காலம் என்ன அனுப்பி விட்டு இருக்கு.
என்ற என்ற புள்ளைகளோட புள்ளையெல்லாம் நீங்கள் நின்றுருக்கலாம்.
உங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட டாக்டர் மாதிரி இருப்பாங்க, இப்படி பொய்யெல்லாம் சொல்லுவாங்க.
இங்க இங்க வா
அவரோட முகத்திரைய கிழிக்க சொல்லித்தான் இறைவன் அனுப்பி விட்டுக்கிறான். பொத்தி கொண்டு வாய மூடிக்கொண்டு
முகத்தில கிளிக்க சொல்லி உனக்கு தலைவர் சொல்லி அனுப்பி விட்டு வர வேண்டிய அம்மா.
என்ன என்னண்டு இப்ப களத்துல சாகாம வந்திருக்கிறான்னு கேட்கிறியல்லோ.
இந்த இந்த
நீ ஒரு டாக்டரா இருந்து மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிற யாருன்னு இப்ப தெரியுதோ?
கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு, நான் ஒரு விஷயத்தை இங்க சொல்லிட்டு போறேன், இங்க சொல்லிட்டு போறேன்.
களத்துல நின்று சாகாம சாகாம வந்திருக்கிறன்னு நீங்க கேட்கிறீங்களோ?
இந்த போராளிகள்ல கட்டமைப்பில இருக்கிறவங்கள்ல இருந்து மூத்த போராளிகள் யார்கிட்டையும் போய் கேளு, இறுதி வரைக்கும் எந்த புள்ள, எந்த சொந்த புள்ளை அம்மா, எந்த சொந்த புள்ளைய நான் இந்த தலைவனுக்கு காவலா இறுதி வரைக்கும் கொடுத்துட்டு தான் இதுல நின்று காய்ச்சோண்டிருக்கிறேன் தெரியுமா?
நீங்க மூத்த போராளி நீங்க கொண்டாங்களே ஐயா, மூத்த போராளி மூத்த போராளி என்றீங்களே கொண்டாங்களே.
அது மொக்கு மாதிரி காய்ச்சோண்டிருக்கிறா வந்திருந்து பைத்தியாரி.
அப்ப நாங்கள் என்ன புள்ளைய கொடுக்காம, நாங்கள் என்ன பங்களிக்காம, நாங்கள் ஏதோ பைத்தியம் மாதிரி கேட்கிறோமா?
ஆஹ் எந்த சொந்த புள்ளைய, எந்த மூத்த ரத்தத்தை நான் இந்த தலைவனுக்கு காணிக்கா கொடுத்துட்டு தான் வந்து காய்ச்சோண்டிருக்கிறேன்.
ஆர் பைத்தியம்? அப்ப நாங்கள் என்ன வாடகைக்கு இல்ல நான் கேட்கிறேன்.
பைத்தியாரி வந்து காய்ச்சோ நிக்கிற மூடி வாய
அப்ப நாங்கள் என்ன பைத்தியம்? அப்ப இதுல இருந்தே தெரியுது நாகரிகம் கட்ட டாக்டர் என்று மனநோய் யாருக்கு இப்ப தெரியுதா?
ஆரடி நீ ஏனானா மூடிட்டு போயிடு.
வாடி போடி கேட்கிற பொத்து டாக்டரா இருந்து வாயப்பொத்து வாயப்பொத்து டாக்டர் கிடையாது நீ, வாயப்பொத்து வாடி போடின்னு கதைக்காத, மரியாதை ஒன்று இருக்கு.
என்ற கோபத்தை கிளப்பாத. கடைசி வரைக்கும் நான் பதினெட்டு
டாக்டர் என்று மரியாதை தான் காய்ச்சினா சரியா? வாடி போடி என்று நாங்கள் என்ன புள்ளைய கொடுக்காம சௌரத்தை கொடுக்காம நாங்கள் யாரையும் கொடுக்காம இங்க என்ன பக்கத்து வீட்டு புள்ளைய புடிச்சு கொடுத்து போட்டு வந்து நிக்கிறோம். மனநோய் பாதிச்சு தெரிஞ்சு கொண்டு ஒவ்வொரு ஒரு ஐடியிலையும் ஒவ்வொரு ஒரு கதை சொல்லி கொண்டு வாடி வாடி என்று கேட்கிறோம். உங்க வயசுக்கு உன்னையெல்லாம் தூக்கி வச்சு அடிக்கணும். நாங்கள் கேட்க வந்தது என்ன? ஏழு எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி கொளுத்துறீங்க, எல்லா விஷயத்துக்கும் வந்து கேட்கறீங்க. அக்கா இதை அப்படி செய்யலாமா, தங்கச்சி இதை அப்படி செய்யலாமா, மக்கள்கிட்ட வந்து கேக்குறீங்க, மக்கள் இதை செய்யலாமா? ஏன் இந்த விஷயத்துல மட்டும் எங்களை நீங்கள் தள்ளி வைக்கிறீங்க? கதைச்சா நாங்க வாயாடி சண்டைக்காரி மனநோயாளி என்றீங்க. நான் நல்ல டாக்டரை பாக்குறத விட நீர் டாக்டரா இருந்து பக்கத்துல ஒரு டாக்டரை வச்சு பார்த்துக்கொள்ளும். சரி, நன்றி, வணக்கம்.
இல்ல, அது இது வந்து எப்படி என்று சொன்னா உண்மை. இவர் வந்து ஒரு என்னன்னு சொல்ற தலைவர் இல்லத்தான் என்று சொல்லி சொல்லிட்டு கொளுத்துறாக்கள் கொளுத்துங்க விடுறாக்கள் விடுங்க என்று சொல்றது அந்த ஒரு சாதுரியமா நடந்து கொள்ற மாதிரி காட்டிக்கொள்ற பிரச்சனை என்னன்னு சொன்னா அது இல்லை. இந்த இடத்துல இவர் தெளிவான ஒரு கருத்தை இவர் சொல்லணும். சரி, செத்துட்டார் கொண்டாடத்தான் வேணும் என்று சொன்னா கூட அதை நாங்கள் கருத்தியல் ரீதியா எதிர்த்து வாதாடலாம். ஆனா அவர் அந்த அவருடைய அந்த புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி இறந்துட்டார் தான், அது உண்மைதான். ஆனால் செய்கிறார்கள் செய்யுங்க, விடுறார்கள் விடுங்கோ, நாங்கள் செய்யத்தான் வேணும். பொடியை கொண்டு போட்டு இல்லாட்டி நாளைக்கு வருத்தத்துல செய் எப்படியாவது சொல்லிட்டு போட்டேனையா, என்னையா பிரச்சனை இப்ப? அவர் வருத்தத்துல இருந்தேன்னு சொன்னா என்ன?
சிப்பி அண்ணா சிப்பி அண்ணா வருங்க வாரன், சிப்பி அண்ணா பாருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அவர் வந்து சொல்றார், எந்த புள்ளைய இந்த தலைவனுக்கு கொடுத்துட்டு தான் வந்தான்னு சொல்றார். அப்ப தலைவன் எடுத்து பாருங்க, ஒரு வீட்டுக்கு அஞ்சு புள்ளைகளை கொடுத்து போட்டு இன்றைக்கு ஒரு புடி சோறு போட இல்லாம எத்தனை தாய்மார் இருக்கின. இப்ப இவர் இவற்ற புள்ளைய பெருமையா பேசி போட, எந்த ஆறு வயசு புள்ள என்ன ஐயா கேட்டது, எந்த தம்பி என்ன ஐயா கேட்டவன், ஆஹ் நீ எங்க நின்று போராடி என்ன கேட்ட, நான் உனக்கு விளக்கம் சொல்லணுமா? மனநோய் பிடிச்ச டாக்டரா தான் இவர் திரிகிறார் ஒரு லைவ்லையும். சரியோ? இங்க நாங்க போராடிட்டு வந்து பேசாம தான் ஒருத்தன் வீட்டுக்குள்ள இருக்கிறான். ஏன் தடுப்புக்கு போவேல, ஏன் குப்பி கடிச்சு சாயலன்னு கேட்கிற. இன்றைக்கு அவனை சிங்களவன் பால்ராஜனோட பேரன், இன்றைக்கு என்ற புருஷன் அவன், சரியா? பால்ராஜனோட பேரன். நீங்கள் யாரும் கதை கேட்க பார்த்துட்டு கொந்தளிச்சு கொண்டு இருக்கிறான். ஆஹ் இன்றைக்கு கிட்டணி மாத்தி அவனுக்கு எல்லாம் பைப்பு குழாயெல்லாம் வச்சு தச்சு இன்றைக்கு அவன் அமைதியா இருக்கிறான். கடைசி வரைக்கும் நின்று போட்டு வந்தவன். ஆஹ் அப்ப நீங்க என்ன எங்களை வந்து கேட்பிய கேள்வி கொந்தளிச்சு கொண்டு நாங்க பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். தலைவர் செத்துட்டார் விளக்கு. நாங்கள் கேட்கிற கேள்வி ரெண்டாம் மா எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி ஏன் விளக்கு வைக்கிறீங்க, இதை கடந்து செல்லுங்க கொண்டு.
அக்கா ஒரு நிமிஷம், கீர்த்தி அக்கா, கீர்த்தி அக்கா, தயா தயா ஒரு நிமிஷம், தயா ஒரு நிமிஷம்.
ஓ ஆமாமா,
இவர் நான் நேற்று கீழே நின்று எழுதினேன்னு சொன்னவர். இவர் ஒவ்வொரு தளங்கள்லையும் வந்து சிப்பியன்னா விளக்கு ஏத்துறாக்களை தூண்டி விடுற மாதிரி தான் கதைக்கிறவர். நான் நேற்றில இருந்து ஒவ்வொரு தளத்திலையும் கீழே நின்று இவரை
ஆமா ஆமா ஆமா.
இதுதான் உண்மை.
பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் எல்லாரையும் குழப்பி விடுறதான் இவற்ற வேலையே.
இல்ல அந்த முழு
அக்கா சொன்ன மாதிரி மனநோய் வைத்தியர் தான், அவருக்கு மனநோய் தான்.
நான் முழு ரெக்கார்டும் வச்சிருக்கிறேன். நான் ஸ்கிரீன் ரெக்கார்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்கள் கதை கேட்க நான் அவ்வளவு ஸ்கிரீன் ரெக்கார்ட் வச்சுக்கிறேன்.
இப்ப நானும்
இந்த மனுஷனுக்கு அவ்வளோத்தையும் கொடுப்பேன். ஆறு ஆறு நின்று கதைக்கணும், என்னென்ன கதைக்கணும். இந்த வேற கடைசி வரைக்கும் நீங்க நின்றுட்டு வந்து மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த முன்னாள் போராளிகள் முன்னூறு பேர் சேர்ந்து கொடுத்த பயணமா. அப்ப நான் கேட்கிறேன், அந்த முன்னூறு பேர் மட்டும்தான் போராடினா. அந்த ராஜுபாய் என்ன நினைக்கிறார், அவர் போரா ஒரு நாள் இயக்கத்துல அவன் விசுவாசமா தலைவற்ற சொல்லுக்கு கீழே நடந்தான் அவனும் ஒரு போராளி. ஒரு சோத்து பாசல் கொடுத்து அந்த விடுதலை போராளிகளையும் தலைவனையும் அந்த மக்களையும் அந்த மண்ணை நேசிச்சவனும் போராளிதான். எவன் துரோகி இல்லாம தலைவனுக்கு உயிரை கொடுக்குறான் அவன் போராளி. நான் இன்றைக்கு சொல்றேன், நீங்க எழுதி வைங்க, இத்தனை நாளைக்கு போராளிகளோ தலைவரோ நீ களத்துக்கு வரணும் மட்டும் நான் என் புருஷன் புள்ளைய விட்டுட்டு சத்தியமா வருவேன்.
வ- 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 வணக்- வண- வணக்கம்
ஏன்னு சொன்னா நாங்கள் நாட்டுக்காக போனாங்க.
வணக்கம் சிப்பி தம்பி, சிப்பி வணக் அக்கா தயாக்கா ஒரு நிமிஷம்,
சும்மா கதைக்க கூட எங்க போராடி நண்டு.
ராஜுபாய் வணக்கம்.
தயாக்கா ஒரு- வணக்கம் சிப்பி தம்பி, வணக்கம் அக்கா,
வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. உங்களோட கருத்து சூப்பர் தயாக்கா. நான் அமுதன் ராஜுவாய். இல்லை மன டாக்டர் ஓ டாக்டர் வந்து சில நேற்றும் எங்களோட இதுக்குள்ள வந்து விவாதங்களை வச்சவர்.
ஓ தெரியும் அண்ணா, தெரியும்.
டாக்டர் நீங்கள் மேலே வரலாம். இங்கே இப்போ நாங்கள் சொல்றது இந்த நாளில் ஏன் தலைவருக்கு விளக்கேற்றுறீங்கள், இது உகந்தது அற்றதுன்றதை நாங்கள் தமிழர்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இதில் டாக்டர் நீங்கள் வந்து பூசி பூசி கதைக்கக்கூடாது, சரியா?
திருநமணம் அதுதான்
ஓகே, நீங்கள் கதைங்க.
ராஜுபாய் அண்ணா, நீங்க நேற்று அங்க நின்ற நீங்க அப்ப இவர் டாக்டர் சொல்ல இல்லையோ, அந்த எங்கட மாறனண்ட லைவ் ஒன்றுல நின்றது, மற்ற இசைன்ற லைவ்ல நின்றது. நாங்க மேல வந்தா கோவப்படுவோம் கண்டிப்பா. ஏன்னு சொன்னா இந்த இவ இவர் கேக்குற நீ எந்த காலத்துல நின்றனு ஏன் குப்பி கடிச்சு இவர் கேக்குற கேள்வி இதுதான் சரியா? நான் அங்க வீரப்பட்டிருக்கிறேன். ஆறு வந்து கேட்டேன், நான் நான் இயக்கத்துல இருந்தேன், எனக்கு ஒரு ரூபா காசு தாங்க. இன்றைக்கு நான் இந்த மலேசியால வந்து நான் நாலு பத்து பத்துல தேய்ச்சி வீட்டு வேலை பார்த்து இன்றைக்கு சொல்ற செய்யறத சொல்லக்கூடாது, நாலு பேருக்கு கொடுக்குறேன். இன்றைக்கு எந்த புள்ளைய அளந்து வந்திருக்கிறேன், எந்த தம்பியை மாவீரன் நான் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். நான் நாட்டுக்கு என்ன செஞ்சீங்கனாலும் எனக்கு தெரியும், எந்த அண்ணா என்ன செஞ்சு தெரியும், எந்த தங்கச்சி என்ன செஞ்சவள் என்று தெரியும். ஒவ்வொரு ஒருத்தரும் எல்லாம் செய்து.
அஹ், தயாக்கா நீங்கள் அந்த போராட்டத்தில் ஒரு நிமிஷம் தயாக்கா, நான் காய்ச்சி போட்டு விட்றேன்.
சாரி, நான் கதைக்கிற விளங்குதா? எனக்கு ஒரு கோல் வந்தது. சாரி, கோல் வந்தது.
தயாக்கா, நீங்கள் அந்த போராட்டத்தில் நின்றது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த சமூக வலைத்தளத்தில் இந்த விடுதலை சார்ந்து குரல் கொடுக்கறதுல நீங்கள் ஒரு முதல் ஆள். இந்த என்ன பிரச்சனை என்றாலும் எங்களோட தேசியத்துக்காக குரல் கொடுக்குறாள் நீங்கள். அந்த இடத்துல நான் உங்களுக்கு சல்யூட் பண்ண வேண்டும். ஐயா டாக்டர் மேலே வாங்க, பேசுவோம் வாங்க. வணக்கம் ஐயா மருத்துவர்.
வணக்கம் வணக்கம் ராஜுபாய். ஒரு விஷயத்தை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க.
வணக்கம் ஐயா.
என்னுடைய தனிப்பட்ட கருத்தை மட்டும்தான் நான் இங்கே சொல்லலாமே தவிர, நான் ஒரு கட்டமைப்பு சார்பாக பேசுறதுக்கோ அல்லது விடுதலை புலிகள் இயக்கம் சார்பாக பேசுறதுக்கோ உத்தியோகபூர்வ அறிவிப்பாளரும் இல்லை. அதே எதிர்க்க வேண்டிய தேவையோ ஆதரிக்க வேண்டிய தேவையோ எனக்கு இல்லை. அதே மாதிரி உங்களை எதிர்க்க வேண்டிய தேவையோ ஆதரிக்க வேண்டிய தேவையோ எனக்கு இல்லை. நான் என்னுடைய கருத்தை மட்டும்தான் சொல்லலாம். இந்த புள்ள வந்து இப்போ இப்போ நான் கதைச்ச விஷயத்துக்குள்ளே சொல்கிறேன், நான் குப்பி அடிச்சிருக்கலாம்னு சொல்லி சொன்னான். நான் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நான் அந்த கதையை சொன்னானா? இப்போ
இல்ல மருத்துவர், இதுல இதுல ஒரு நிமிஷம் என்னன்னு சொன்னா, இல்ல என்னன்னு சொன்னா மருத்துவர், இதுல நீங்கள் ஒரு தெளிவான ஒரு ஒரு மூத்தவர், இல்ல ஒரு மூத்தவர் என்ற வகையில இருங்க ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் பாருங்க, உங்களோட கதையை நான் கேட்டுக்கொண்டு இருந்தேன். நான் உங்களோட கதையும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன் ஐயா. நீங்க நான் என்னுடைய பார்வையில் நான் தெளிவாக தான் இருக்கேன். நான் ரெண்டு பக்கத்துக்கும் தலையை கொண்டு கொடுக்கறதுக்கு நான் தயாரா இல்லை. நான் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லாமே தவிர அப்போ இந்த ரெண்டு பக்கத்துக்குள்ளேயும் கொண்டு தலையை கொடுக்கறதுக்கு நான்
இல்ல இல்ல இல்ல
நீங்க
தயாரா இல்லை.
இல்ல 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 இப்- இப்-
கேட்டீங்க இல்ல, நீ டாக்டர் ஐயா, நீங்க கேட்டீங்க, நீ எந்த களத்துல நின்ற, நீ ஏன் போராடிட்டு வந்த, நீ குப்பி கடிச்சனியா கடிக்கிறான்னு கீழே நின்றார்கள் மேல நின்றார்கள் கேளுங்க. அப்ப குப்பி கடிச்சு செத்துருக்கலாம் தானே.